நடிகர் எம்.ஜி.ஆர் நடித்த இந்த திரைப்படத்திற்கு பிறகுதான் கவிஞர் வாலி எம்ஜிஆருடைய ஆஸ்தான பாடகராக ஆனார். அது என்ன திரைப்படம்ன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. 1964ல் டி. பிரகாஷ் ராவ் அவர்கள் நடிகர் எம்ஜிஆரை வைத்து இயக்கிய திரைப்படத்தில் ஒரு பாடல் தேவைப்படுதுன்னு கவிஞர் வாலி கிட்ட சொல்கிறாங்க. இந்த திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்னா, ரெண்டு மீனவ கிராமங்களுக்கிடையே நடக்கக்கூடிய மோதலை அடிப்படையாக வச்சு வந்த திரைப்படம். இதில் சரோஜா தேவி, நம்பியார், மனோரமாலாம் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. பாட்டு எழுதுறதுக்கு வாலி சத்யா ஸ்டுடியோவுக்கு வராரு. பாட்டுக்கான வரிகள் எதுவுமே கிடைக்காம திணறிக்கிட்டு இருக்காரு. அப்போது எம்.ஜி.ஆர் கிட்ட போய் சொல்லலாம்னு போனால், எம்.ஜி.ஆர் வந்துட்டு அவல் பாயசத்தை ஒரு டம்ளர் கொடுத்து குடிங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லி வாலியும் அந்த பாயாசத்தை குடிக்கிறாரு. அந்த படக்குழுவில் இருக்கக்கூடியவங்களை பார்த்து பேசும்போது படக்குழுவினர் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கும் பாயாசத்தை கொடுத்தாரா அப்படின்னு. உடனே அதுக்கு வாலி ஆமாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்குமா கொடுத்தாரு அப்படின்னு கேட்டதும் அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே உங்களுக்கும் கொடுத்துருக்காரு, எங்களுக்கும் கொடுத்துருக்காரு, நமக்கு மட்டும் இல்லை இந்த ஊருக்கே கொடுத்துருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. உடனே வாலிக்கு பாடலுக்கான வரிகள் வந்து கிடைச்சிருச்சு. இதை போய் எம்.ஜி.ஆர் கிட்ட சொன்னதும் பாட்டு வரி நல்லா இருக்கு, அடுத்த வரியை ரெடி பண்ணிடுங்க அப்படின்னு எம்.ஜி.ஆர் சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு டம்ளர் அவல் பாயசத்தால் உருவானது தான் இந்த பாடல். 1964ல் டி. பிரகாஷ் ராவ் இயக்கத்தில் நடிகர் எம்.ஜி.ஆர், சரோஜா தேவி நடித்த படகோட்டி திரைப்படத்தில் டி.எம். சவுந்தரராஜன் அவர்கள் பாடிய கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் என்ற பாடல்.